அம்மாவுடைய ஃபைல்
ம் ம் ம்.
கொடுங்க சார்.
ஆ, டிஸ்சார்ஜ் ஆகி ரொம்ப நாள் ஆயிடுச்சு போல. உங்களுக்கு என்ன வேணும்?
நாங்கள் ஹாஸ்பிட்டல் பில் செட்டில் பண்ணலான்னு வந்திருக்கோம்.
என்ன இவ்வளோ நாள் கழிச்சு பில் செட்டில் பண்ண போறீங்களா?
ஆமாம் சார், டாக்டர் கிட்ட நாங்கள் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டிருந்தோம். அவர் சரின்னு சொல்லியிருந்தாரு. அட்வான்ஸ் பண்ண 2 லட்ச ரூபா கட்டிட்டோம். பேலன்ஸ் ஒரு 3 லட்ச ரூபாய் நின்றுச்சு. இப்போதான் எங்களால் திரட்ட முடிச்சது. கொண்டு வந்துட்டோம், மொத்தமாக செட்டில் பண்ணிடுறோம்.
அதுக்கு வாய்ப்பே இல்லையே சார். இந்த ஹாஸ்பிட்டல் பொறுத்த வரைக்கும் செட்டில்மெண்ட் பண்ணாமல் டிஸ்சார்ஜ் பண்ணவே மாட்டாங்க சார்.
<laughs> தெரியும் சார், நாங்கள் வந்து டாக்டர் கிட்ட ஸ்பெஷலாக ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிட்டோம். எங்கள் நிலைமையை பார்த்து அவர் இதுக்கு ஒத்துக்கிட்டாரு. எதுக்கு குழப்பம்? நீங்கள் வந்து உங்கள் ரெக்கார்ட்ஸில் செக் பண்ணி பாருங்களேன்.
சார், இது கார்ப்பரேட் ஹாஸ்பிட்டல். பில் விஷயத்தில் டாக்டர்ஸ்லாம் தலையிடவே முடியாது. இம்பாசிபிள்.
அட என்ன சார், நான் எவ்வளோ தூரம் சொல்கிறேன், நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணுங்க சார். சிஸ்டமில் செக் பண்ணி பாருங்களேன். பேலன்ஸ் 3 லட்சம் ரூபான்னு இருந்தா என்ன, கண்டிப்பாக இருக்கும். வாங்கிக்கோங்க. முதல்ல எங்கள் அக்கௌண்ட் செக் பண்ணுங்க.
பேஷண்ட் பேர் என்ன சொன்னீங்க?
ராஜேஸ்வரி. அது எப்படி இல்லாமல் இருக்கும்?
ஆ.
சொன்னல சார், கேட்டிங்களா? பாருங்க, ஜீரோ பேலன்ஸ்னு வருது.
அது எப்படி சார் ஜீரோ பேலன்ஸ்னு வரும்? தர வேண்டியது சின்ன அமௌண்ட்டா என்ன? 3 லட்சம் ரூபாய் சார்.
பேலன்ஸே இல்லைன்னு சொல்கிறேன், திரும்ப திரும்ப தரேன்னு சொல்கிறீங்களே. ஹாஸ்பிட்டல் ஹிஸ்ட்ரியிலேயே முதல் தடவையாக இல்லாத பில்லுக்கு பணத்தை கட்டணும்னு நினைக்கிறது நீங்களாக தான் சார் இருக்கும்.
ஏமாப்ல, ஒருவேளை டாக்டரு கையில இருந்த காசை கட்டிட்டு அப்புறமா நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம்னு நினைச்சிருப்பாரோ?
அப்படியெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை மாமா. போன வாரம் கூட நான் டாக்டர் கிட்ட பேசினேனே, சீக்கிரம் கொண்டு வந்து பணத்தை கட்டிடுறேன்னு சொன்னேன். அவர் கூட அவசரம் ஒன்றும் இல்லை, நிதானமாக கொண்டு வந்து ஹாஸ்பிட்டலில் பணத்தை கட்டுங்கன்னு தானே சொன்னாரு. ஆனால் இது எப்படி சார்? எதுக்கு ஒரு தடவை மறுபடியும் செக் பண்ணி பாருங்களேன்.
சார், நல்லா பார்த்துட்டு தான் சார் சொல்கிறேன். ராஜேஸ்வரி அம்மா தானே?
ஆ ஆமாம் sir.
Brain tumour, major surgery, யூஎஸ்லேருந்து expert doctor Peter வந்துட்டு போயிருந்தார்.
ஆ ஆமாம்.
மொத்த பில் 17 lakhs sir. ஒரு பைசா பாக்கி இல்லாமல் மொத்தமாக செட்டில் ஆயிருக்கு.
என்ன சார் அது? இல்ல, இங்க பாருங்க, எங்க அம்மாவோடைய ஆபரேஷனுக்கு ஃபீஸ் வந்து வெறும் 5 லட்சம் ரூபாய் தானே டாக்டர் சொன்னாரு. நீங்க என்னடா 17 லட்சங்கிறீங்க? சார் ஒண்ணும் இல்லை, இது நீங்க எங்க அம்மா பேர்ல இருக்கிற வேற யாரோ ஒரு பேஷண்டோட சேர்த்து கன்ஃபியூஸ் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க இன்னொரு தடவை செக் பண்ணுங்களேன்.
சார், என்னை ஏன் சார் கன்ஃபியூஸ் பண்ணுறீங்க? உங்கள் அம்மா பேர் ராஜேஸ்வரி தானே?
ஆமா
யூஎஸ்லேருந்து டாக்டர் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்தாரா?
ஆமா சார், யூஎஸ்ல இருந்தா வந்தாரு, கரெக்ட் தான்.
அப்படி இருக்கிறப்போ எப்படி சார் 5 லட்சத்தில் ஆப்ரேஷன் பண்ண முடியும்? யூஎஸ்ல இருந்து டாக்டர் பீட்டர் ஃப்ளைட் ஏறி இந்தியா வந்து தங்கி ஆப்ரேஷன் முடிச்சுட்டு போன காஸ்ட்டு மட்டுமே ஃபீஸும் சேர்த்து 11 லட்சம் சார். இது தவிர இந்த ஹாஸ்பிட்டல் சார்ஜஸ் இருக்குது சார், மெடிசன்ஸ் இருக்குது. நீங்கள் கொண்டு வந்திருக்க 3 லட்சத்தில் பேஷண்ட்டுக்கு மெடிசன் வேணால் வாங்கலாம் சார். ஆப்ரேஷன்லாம் பண்ணியிருக்கவே முடியாது சார். முழு பணமும் செட்டில் ஆகிடுச்சு சார். நான் உங்களை கன்ஃபியூஸ் பண்ணலை, நீங்கள் தான் என்ன கன்ஃபியூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்ககிட்ட மெதுவாக பணத்தை கட்ட சொன்னது எந்த டாக்டர்? அவர்கிட்டே போய் கேளுங்க சார், உண்மை என்னன்னு தெரிஞ்சிடும்.
என்ன மாப்பிள, எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
எனக்கும் புரியல மாமா. 17 லட்சம் ரூபாங்கிறாங்க, செட்டில் பண்ணியாச்சுங்கிறாங்க. அமெரிக்கா டாக்டருடைய ஃபீஸ் மட்டுமே 11 லட்சம்னா ஒரே குழப்பமா இருக்கே மாமா. நம்ம எதுக்கும் டாக்டரை பார்த்து விசாரிச்சுருவோம்.
ஆ
சார் thanks sir, நாங்க போறோம்.
ம்.
Hello doctor.
வாங்க மிஸ்டர் கதிர், உட்காருங்க உட்காருங்க.
வணக்கம் சார்.
கதிர், அம்மா இப்போ எப்படி இருக்காங்க?
அம்மா நல்லா இருக்காங்க டாக்டர். பட் இங்க ஹாஸ்பிட்டல்ல அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்ல தான் ஒரு சின்ன குழப்பம் பண்றாங்க. நானும் மாமாவும் அந்த ஆபரேஷன் ஃபீஸ்ல பேலன்ஸ் அமௌண்ட் இருக்கு இல்லையா, அதை கட்டுறதுக்காக வந்தோம். ஆனா இங்க அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்ல
ஏன்னா நீங்க முதல்லயே ஒரு ஃபோன் பண்ணிட்டு வந்திருக்கலாமே. அது வேற ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட். நீங்க பணத்தை ரெடி பண்ணிட்டீங்கன்னா என் கையில கொடுத்துட்டு போங்களேன், அதை நானே கட்டிடுறேன்.
உங்ககிட்ட கொடுக்கறதுக்கு என்ன டாக்டர், தாராளமா கொடுத்துருவோம். ஆனா இங்க அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்ல அம்மாவுடைய ஆபரேஷனுக்கான மொத்த செலவு 17 லட்சம் ரூபான்னு சொல்றாங்க. அதையும் பேலன்ஸ் இல்லாம கட்டிட்டுதாவும் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அம்மாவுக்கு சர்ஜரி பண்ண வந்த சர்ஜன் வந்து அவருடைய ஃபீஸா மட்டும் 11 லட்சம் ரூபாய் வாங்கியிருக்கதா சொல்றாங்க. எங்களுக்கு ஒண்ணுமே புரியல.
டாக்டர், தயவு செஞ்சு என்ன தப்பா மட்டும் எடுத்துக்காதீங்க. எங்க அம்மாவோட உயிரை காப்பாத்திருக்கீங்க நீங்க. உங்க மேல நான் ரொம்ப மரியாதை வச்சிருக்கேன். எனக்கு என்னன்னா, எங்க அம்மாவுடைய சர்ஜரிக்கு 17 லட்சம் ரூபாய் செலவாயிருக்குன்னா நீங்க எதுக்காக என்கிட்ட 5 லட்சம் ரூபான்னு சொல்லணும்? எனக்கு புரியல. என்னமோ நடந்திருக்க. எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு டாக்டர். ப்ளீஸ் என்னன்னு சொல்லுங்க.
உண்மைதான் கதிர், ஒரு விஷயம் நடந்திருக்கு. இப்ப சொன்னீங்களே உங்க அம்மா உயிரை காப்பாத்தினது நான் தான். உண்மையிலேயே உங்க அம்மா உயிரை காப்பாத்தினதுல சின்ன கருவி தான் நான். அதை நடத்தி காட்டினது வேறொருத்தர்.
டாக்டர்.
கதிர், இது ஒரு கார்ப்பரேட் யுகம். நான் ஒரு டாக்டரா இருந்தாலும் இந்த ஹாஸ்பிட்டலை பொறுத்த வரைக்கும் ஒரு வேலைக்காரன் மட்டும்தான். உயிரை காப்பாற்றணும்னா பணத்தை செலவழிச்சு தான் ஆகணும். இந்தியாவில் உள்ள டாக்டர்ஸை தாண்டி அமெரிக்காவிலேருந்து டாக்டர் வரணும்னா அவரும் பணம் கொடுக்காம வரமாட்டார். முக்கியமா பணங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்க நிலைமைக்கு இப்ப கொடுத்த ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுக்க முடியாதுன்னு எனக்கு நல்லா தெரியும். அதனால்தான் அந்த முடிவையே நான் எடுத்தேன்.
என்ன முடிவு டாக்டர்?
உங்க அம்மாவை காப்பாத்துனது நானும் அந்த அமெரிக்கன் டாக்டரும் இல்லை, மிஸ்டர் சிதம்பரம் சார் தான்.
டாக்டர்
நான் வேற மாதிரி டாக்டரா இருந்தா ஒருவேளை வேற மாதிரி யோசிச்சிருப்பேனோ என்னவோ. எனக்கு மனசாட்சி இருந்தது. பேஷண்ட்னா ஒரு உயிர், எப்படி ஆனாலும் அந்த உயிரை காப்பாத்தணும்னு நான் நினைச்சேன். அதனால்தான் சிதம்பரம் சார் சொன்னப்போ சரின்னு சொன்னேன். அமெரிக்காவிலிருந்து டாக்டரை வர வச்சது நான் இல்லை, மிஸ்டர் சிதம்பரம் சார் தான். இன்னைக்கு உங்க அம்மா உயிரோட இருக்காங்கன்னா அதுக்கு காரணமே சிதம்பரம் சார் தான், நான் இல்லை.
டாக்டர், அந்த கொலைகாரனுடைய பணத்துல எங்க அம்மாவுக்கு ஆபரேஷன் நடக்க கூடாதுன்னு நான் உங்ககிட்ட படிச்சு படிச்சு சொல்லியிருக்கேன். அப்புறம் எதுக்காக இந்த மாதிரி பண்ணீங்க?
நீங்க இப்படி கோவப்படுவீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா எனக்கு முன்னாடி ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான் இருந்தது.
ஒன்று, சிதம்பரம் சாரோட ஹெல்ப் ஏத்துக்கிட்டு உங்க அம்மாவோட உயிரை காப்பாத்துறது. அது இல்லைன்னா எப்படியாவது போட்டோம்னு உங்க அம்மாவை கைவிட்டுறது. அப்படி கைவிட்டிருந்தா உங்க அம்மா இப்போ உயிரோட இருக்க மாட்டாங்க மிஸ்டர் கதிர். இந்த விஷயம் எந்த காரணத்தை கொண்டும் உங்களுக்கு தெரியவே கூடாதுன்னு தான் சிதம்பரம் சார் சொன்னாரு. தெரிஞ்சா கதிர் கோவப்படுவாரு, ஆனா அந்த அம்மா சாகக்கூடாது டாக்டர்னு அவர் தான் என்கிட்ட சொன்னாரு. எப்படியாவது அந்த அம்மாவை காப்பாத்துடுங்க, அவங்க தெரிஞ்சுக்க வேண்டியது நிறைய இருக்குன்னு சொன்னாரு. முக்கியமா கதிரோட அப்பா முருகேசனை நான் கொலை பண்ணலைங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காவது அவங்க உயிரோட இருக்கணும்னு சொன்னார். நான் ஒரு மூணாவது மனுஷன்தான். ஆனா சிதம்பரம் சார் கொலை பண்ற அளவுக்கு தப்பான ஆள் இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும். பெருசா பழக்கமே இல்லாத நானே அவரை முழுசா நம்புறேன். ஆனா அவர் பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவர் பக்கத்திலேயே இருந்து பழகின உங்களால அவரை நம்ப முடியலையேங்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
டாக்டர், நீங்க இந்த மாதிரி பண்ணுவீங்க நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
என்ன பண்றது, நம்ம கிட்ட வர பேஷண்டோட உயிருக்கு நாம தான் பொறுப்புன்னு நினைக்கிற டாக்டரா நான் இருக்கிறது சரியா தப்பான்னு எனக்கு தெரியல மிஸ்டர் கதிர். என்ன ஒரு விசித்திரம்னா, அவர் தப்பு பண்ணலைன்னு நான் நம்புறேன். ஆனா அதை நம்ப வேண்டிய உங்களுக்கோ உங்க அம்மாவுக்கோ இந்த உண்மை தெரிய வரப்போ அவரு உயிரோட இருப்பாரா இல்லையாங்கிறதே தெரியல.
என்ன டாக்டர் சொல்றீங்க?
எஸ், மிஸ்டர் சிதம்பரத்துக்கு செகண்ட் டைம் ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு. It's a severe attack. He's very critical. ரொம்ப சீரியஸா இருக்காரு. நேத்துல இருந்து போராடிக்கிட்டு இருக்கோம். இன்னும் அவருக்கு கான்சியஸே வரல. அவரை பொழைக்கிறதுக்கு எவ்வளவு சான்சஸ் இருக்குன்னு இன்னும் எனக்கு தெரியல. இன்ஃபேக்ட் எனக்கே ரொம்ப டவுட்டா இருக்கு.
மிஸ்டர் கதிர், 17 லட்சங்கிறது வெறும் பணம் தான். நீங்க நல்லா சம்பாதிச்சு அதை வட்டியோட சேர்த்து எப்ப வேணாலும் அவருக்கு திருப்பி கொடுத்துடலாம். ஆனா அவருக்கு கொடுத்தது வெறும் பணம் இல்லை மிஸ்டர் கதிர், உங்க அம்மாவோட உயிர். காப்பாத்தவே முடியாதுன்னு நினைச்ச உங்க அம்மாவை அவரு உயிரோட உங்களுக்கு திருப்பி கொடுத்துருக்காரு. இப்படி ஒரு நல்ல மனுஷன் கொலை பண்ணிருப்பாருன்னு நீங்க நம்புறீங்களே, அதுதான் எனக்கு விசித்திரமா இருக்கு.
டாக்டர்,
வாமா.
எல்லாம் ரெடியா இருக்கு டாக்டர்.
ஓகே மிஸ்டர் கதிர், நான் இப்போ ரவுண்ட்ஸுக்கு போக வேண்டியது இருக்கு, நான் கிளம்புறேன். இப்போ உங்களுக்கும் உண்மை தெரிஞ்சிருச்சுன்னு நான் நினைக்கிறப்போ என் மனசுக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு. பாப்போம்.
சாரி.
அடடே, யாரு? கதிரா? கதிரே தான். பரவாயில்லையே, கரெக்டான டயத்துக்கு வந்திருக்கியே.
இல்லைன்னா என் அம்மாவுடைய ஹாஸ்பிட்டல் பில்.
ஓ, அப்போ விஷயம் தெரியாம தான் வந்திருக்கியா? உனக்கு ஒரு ஹாப்பி நியூஸ். உன்னோட எதிரி சிதம்பரம், அவனுக்கு செகண்ட் டைம் ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு. உள்ள ஐசியூல தான் கிடக்கிறான். மூச்சு பேச்சு இல்லை. 2 நாளாச்சு. பொழப்பானா இல்லையான்னு டாக்டருக்கே தெரியல. நீ ஆசைப்பட்டபடி போனாலும் போயிடுவான்னு தான் தோணுது. வாழ்த்துக்கள், கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
என்னப்பா இது? உன் குடும்பத்துக்கே கொண்டாட்டமான ஒரு நியூஸ் சொல்லியிருக்கேன், நீ பாட்டுக்கு இழவு விழுந்த மாதிரி மூஞ்சி வச்சுக்கிட்டு இருக்க. ஓ, இன்னும் இழவு வேலியேன்னு சொல்றியா? என்ன செய்ய, என்ன மாதிரி அவன் பொண்ணு மாதிரி சில பைத்தியக்காரங்க பண்ற பிரார்த்தனையினால அவன் உயிர் போக மாட்டேங்குது. என்னவோ இன்னும் இழுத்துக்கிட்டு தான் இருக்கு. அப்படியே அவன் போனாலும் அது இயற்கையான மரணமா இருக்காது, ஒரு கொலை. அதுவும் நீ பண்ண கொலை. கொலை பண்றதுக்கு கத்தி, அருவாள், துப்பாக்கி இதெல்லாம் தேவையில்லை. உன்ன மாதிரி ஒரு மருமகனே போதும். ஆமா, உன்னால்தான் இப்படி ரத்தம் இல்லாம சத்தம் இல்லாம அழகா ஒரு கொலைய பண்ண முடியும். நந்தவனத்தில் ஒரு ஆண்டின்னு சொல்லி அவ மூஞ்சி மேல கதவை சாத்தினியே, அப்பதான் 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 அவ நெஞ்சில நீ குத்தின. அங்கேயே அந்த செகண்டு உன் வீட்டு வாசல்ல விழுந்து அவன் செத்திருக்கணும். அவன் பைத்தியக்காரன், பெத்த பிள்ளைகளை பார்த்துட்டு சாகணும்னு வீடு வரைக்கும் தான் உயிரை கையில பிடிச்சுக்கிட்டு போய் வீட்டுல போய் மயங்கி விழுந்தான். உன் கண்ணு முன்னால அவன் சாகிறத பாக்குற பாக்கியம் உனக்கு கிடைக்காம போயிடுச்சு. இப்ப கூட ஒன்னும் கெட்டு போயிடல, நீ இங்கேயே இரு. கொஞ்ச நேரம் நர்ஸோ டாக்டரோ வந்து அவனை காப்பாத்த முடியல, உயிர் போயிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. நீயும் சந்தோஷமா அவன் உயிர் போறத பார்த்து என்ஜாய் பண்ணலாம். என்னாச்சு? மிச்சம் மீதி இருக்கிற மனசாட்சி ஏதாவது குத்துதா? அதை பத்தி கவலைப்படாதீங்க மிஸ்டர் கதிர். மனசாட்சியை எதுக்காக கேட்டுக்கிட்டு இருக்கணும்? அது வேஸ்ட், ஓல்டு கான்சியஸ். அதை தூக்கி குப்பைத்தட்டியில போட்டிருந்தீங்கன்னா அப்படியே விட்டுருங்க, மறுபடியும் எடுத்துக்காதீங்க. இன்னும் நீங்க பார்க்க வேண்டிய சாவுகள் நிறைய இருக்கு. இன்னும் நீங்க அழிக்க வேண்டிய வாழ்க்கைகள் நிறைய இருக்கு. எல்லாத்தையும் முடிச்சிட்டு நிம்மதியா ஒரு நாள் அந்த மனசாட்சியை எடுத்து உள்ள வச்சு 2 நாள் அழுது உங்க குற்ற உணர்ச்சியை தீர்த்துக்கலாம். நான் அடிச்சு சொல்வேன்டா, எந்த கோவில்ல வேணாலும் சத்தியம் பண்ணுவேன், தீ மிதிச்சு சொல்லுவேன், உங்க அப்பாவை கொன்னது சிதம்பரம் இல்லடா, இல்லவே இல்லை. ஆனா சிதம்பரத்தை கொலை பண்ணது நீ உங்க அம்மாவும் தாண்டா.
நில்லுடா. அந்த சம்பவம் நடந்தப்போ நானும் அவன் கூடவே தான்டா இருந்தேன். உங்க அப்பனை பார்த்த போது அவனுக்கு உயிர் இல்லை. நாங்க பார்த்த போதே அவன் பணமாத்தான் கிடந்தான். செத்துட்டான் நான் சொல்லியும் கேட்காம சிதம்பரம் கத்தினான் பாரு. டேய், இவன் நம்மளை விட நல்லவன்டா, இந்த ஊருக்கே நல்லது பண்றவன். இவன் சாகக்கூடாது, இவனை சாக விடக்கூடாது, இவனை எப்படியாவது காப்பாத்தி ஆகணும்னு அவன் கத்தினான் பாரு. அந்த சத்தம் செத்து போன உங்க அப்பனுக்கே கேட்டிருக்குண்டா. ஆனா உனக்கு உங்க அம்மாவுக்கு மட்டும் ஏன்டா கேட்க மாட்டேங்குது? ஏன்டா ஏன் கேட்க மாட்டேங்குது? அது சரி, கதவை மூடுறதுக்கு ரொம்ப முன்னாடியே காதையும் மனசையும் மூடிக்கிட்டவன்டா நீ. உங்ககிட்ட போய் திரும்ப திரும்ப பேசுறோம் பாரு. நானும் சிதம்பரமும் பெரிய முட்டாள்கள் தான். ஆனா ஒண்ணும் தண்டிச்சுட்டோம், பதிலுக்கு பதில் கொன்னுட்டோன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்காத. எல்லாத்தையும் அவன் பார்த்துக்கிட்டு தாண்டா இருக்கான். சிதம்பரம் வேணா இன்னைக்கு செத்து போகலாம், ஆனா உண்மை என்னைக்கு சாவாதுடா. என்னைக்கு இருந்தாலும் உனக்கும் உங்க அம்மாவுக்கும் உண்மை தெரிய வரும். அன்னைக்கு நீங்க ஓடி வந்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க கூட சிதம்பரம் இருக்க மாட்டான். கூடவே நானும் இல்லாம போயிடணும்னு அந்த ஆண்டவனை வேண்டிக்க. ஏன்னா கொலை நடந்த அந்த இடத்துல நின்னதுனால சிதம்பரத்தை கொலகாரன்னு நீ சந்தேகப்பட்டா கூட நின்னுகிட்டு இருந்த எனக்கும் அந்த கொலையில பங்கு இருக்குன்னு தானே அர்த்தம். எனக்கு சேர்த்தே வேண்டிக்க. மிஸ்டர் கதிர், நல்லா இருங்க, ரொம்ப நல்லா இருங்க.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.